Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கர கோபத்தில் வந்து ராகவ் வந்து இருக்காங்க. அபி ராகவுக்கு கால் பண்ணுறாங்க. உடனே ராகவ் வந்து என்ன விஷயம் அபி, நான் பயங்கர டென்ஷனில் இருக்கேன், நீ ஒரு பக்கம் என்ன கடுப்பேத்தாதுன்னு சொல்லி ரொம்பவே கோபப்படுறாங்க. உங்களை கடுப்பேற்றுறதுக்கெல்லாம் ஒன்றும் நான் கால் பண்ணலை, எனக்கு மல்லிகைப்பூ அல்வா வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே ராகவ் என்ன விளையாடிட்டு இருக்கியான்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் மட்டும் வர வாங்கிட்டு வரலன்னு சொன்னால் அடுத்த நிமிஷமாக போயிட்டு வீட்டில் இருக்க அத்தைக்கிட்டையும் அதே மாதிரி நான் எல்லார்கிட்டையும் சொல்லிடுவேன், அதுக்கப்புறம் உங்களுடைய நிலைமை என்னன்றதை நீங்களே நினச்சிக்கோங்கன்னு சொல்லி கிண்டல் பண்ணுறாங்க. எல்லாம் உன்னுடைய நேரம் எல்லாம் நல்லா இருக்குது, அதனால தான் என்னை இப்படி எல்லாம் நீ டீஸ் பண்ணிட்டு இருக்கீல்ல, ஆமாம் அப்படி கூட தான் வச்சுக்கோங்க, எனக்கு நீங்கள் வாங்கிட்டு வரீங்களா இல்லையான்னு சொல்லி கேட்குறாங்க. சரி வாங்கிட்டு வந்து தொலைகிறேன், எல்லாம் என் அக்காவுக்கு குழந்தை பிறக்கிற வரைக்கும் மட்டும்தான், ஆமாம் அது வரைக்கும் தான் நீங்கள் என் மேலே போட்ட பழி, என்னை கஷ்டப்படுத்தினது, இது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒட்டு மொத்தமாக உங்களை வச்சு செய்ய வேண்டாமா அப்படின்னு கூட நினச்சிக்கோங்க, எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது, நான் கேட்டது வந்தே ஆகணும்னு சொல்லிட்டு அபி ஃபோனை கட் பண்ணுறாங்க. ராகு ஒரு பக்கம் அல்வா மல்லிகை பூவா அது எப்படி நான் வாங்கிட்டு போகிறது, எனக்கு எதுவுமே தெரியலையேன்னு சொல்லிட்டு லாவண்யாவை கூப்பிட்டு, லாவண்யா எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா, அபி வந்து அல்வா மல்லிகைப்பூ கேட்டிருக்கா, நீ வாங்கி தர முடியுமான்னு சொல்லி கேட்குறாங்க. லாவண்யா பயங்கர கோபத்தில் ராகவை கண்டபடி திட்டுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.